Vijay டிவியில் ஒளிபரப்பாகிற சீரியல்களில் ஒன்று தான் பொன்மகள் வந்தால். இந்த சீரியலில் rohiniங்கிற heroine கேரக்டரில் நடிச்சிட்டு இருந்தவங்க தான் ayisha. ஆனால் ஒரு சில காரணங்களால் அந்த சீரியல்ல இருந்து இவங்க நீக்கவும் பட்டாங்க. அதுக்கப்புறம் ayisha shooting spot இல் இவங்களுக்கு நடந்த விஷயங்களை வருத்தப்பட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு நடந்த இன்னொரு கசப்பான சம்பவத்தை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ayisha shooting spot இல் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது director கதவை தட்டாமல் உள்ளே வந்துட்டதாகவும் ப்ரொடியூசர் ப்ரெஷர்னால தான் அவங்க சீரியல்ல இருந்து நீக்கப்பட்டதாகவும் serial டைரக்டரும் சொல்லியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் shooting spot இல் ஆயிஷாவுக்கு நடந்த இன்னொரு சம்பவத்தை பற்றி அவங்களே சொல்லியிருக்காங்க. சீரியலில் திருடன் ஒருத்தன் ayisha ஹேண்ட்பேக்கை திருடிட்டு போகிற மாதிரி சீன் ஒன்று வரும். அப்போ நிஜமாவே ஒரு திருடன் இவங்க பையன் திருடிட்டு போறான்னு நினச்சி யாரோ ஒருத்தர் ஆட்டோவில் அவனை துரத்தி பிடிக்க போயிருக்காரு. அப்போ போகும்போது எதிர்பாராத விதமாக ஆயிஷாவை இடிச்சிட்டும் போயிருக்காரு. இதனால ayisha கீழே விழுந்து அடிபட்டு வலி தாங்க முடியாம அழுதுருக்காங்க. ஆனா அப்ப கூட director அந்த வலியோடையே அந்த சீனை ஆயிஷாவை வச்சு எடுத்திருக்காரு. ஆயிஷாவோ எதுவும் சொல்லாம வலியை பொருட்படுத்திக்கிட்டு அந்த சீன்ல நடிச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையே கிளிக் பண்ணுங்க.